பாவங்களை போக்கிட பூலோகம் வந்தவரே, பாவம் செய்த எங்களுக்கு ரட்சிப்பை தந்தவரே, உன்னத வழிகாட்டும் உலகத்தின் தந்தையரே, இதயங்களில் தெய்வமாய் என்றென்றும் நின்றவரே, ஆணையிட்டபடியே புயலை அமைதியாக்கினார், ஆணையிட்டபடியே புயலை அமைதியாக்கினார், அற்புதங்கள் செய்து உடல் நோயை போக்கினார், தீய எண்ணம் யாவும் தீண்டிடாமல் நீக்கினார், ஆபத்து எதுவும் நெருங்கிடாமல் காத்திட்டார். சிலுவைகளை அவர் சுமந்தார், சிலுவைகளை அவர் சுமந்தார், கிருபைகளை நமக்கு தந்தார். ஏழைகளோடு ஒருவரானார், பாமரர்க்கும் குருவாயானார். மாட்டுத் தொழுவத்தில் ஒரு முறைதான் பிறந்தாய், மக்களின் மனதில் ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிறாய் Christmas அன்றை. ஊர் விட்டு வெளியூர் வந்து படிப்பது பெரிய திண்டாட்டம், ஊர் விட்டு வெளியூர் வந்து படிப்பது பெரிய திண்டாட்டம். இயேசுவின் பிறந்த நாளே இந்நாள் எங்களுக்கு கொண்டாட்டம். நன்றி.